ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ரொம்பவே ஹாப்பியான ஒரு ட்ராக் தான். இருந்தாலும் இந்த ட்ராக் வந்து இந்த டிஆர்பி அப்படிங்கிறது நிச்சயமாக சூப்பரான விஷயம். எஸ், நான்கு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு, போன முறை நான்கு புள்ளி பூஜ்ஜியம் அஞ்சு. ஆனால் அர்பன் அண்ட் ரூரலில் ஃபோர் ப்ளஸில் தொடர்ந்து வந்துட்டு இருக்கிறது நிச்சயமாக பாராட்டக்கூடிய விஷயம். ஆறு முப்பது சீரியல் அப்படிங்கிறதுக்கு இது நிச்சயமாக ஒரு ஹாப்பியான விஷயம் தான். அது மட்டும் கிடையாது, புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று பெரிய அதிகரிப்பு இல்லை தான். இருந்தாலும் இதில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நர்மதாவுடைய இந்த ஏஜ் அட்டன் பண்ணுற சடங்கு, ஓகேவா, இந்த சடங்கு ரிலேட்டடாக தெரிய வர்றது, விஜயோட அலப்பறைங்கிறது கூட அடுத்த வாரம் தான் வருது. இருந்தாலும் இந்த இடத்துல வந்து இந்த ஃபங்க்ஷன் ரிலேட்டடாக அவங்களுடைய நகர்வுகள் அப்படிங்கும்போது நார்மல் ஆடியன்ஸும் இதை பார்த்துருக்காங்கன்ட்டு. நான் எங்கள் அம்மா வீட்டில் இருந்தேன் இந்த டைமில். அப்போ நான் பால் வாங்க போகும்போது நிறையா வீட்டில் இந்த சீரியல் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ நான் நினச்ச ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஓகே சடங்கு தானே அப்படின்னு யாரும் ஆடியன்ஸ் டல் ஆகலை, எல்லாருமே பார்க்குறாங்க அப்படின்ட்டு. குறிப்பாக வந்து ஹாட் ஸ்டாரில் பார்த்துட்டு இதில் பார்க்குறது குறைவாக இருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். பட் அந்த இதுலேயுமே நல்லா இருந்திருக்கு. ஏன்னா டிஆர்பி இது குறைவாக வந்துருமோ அப்படிங்கிற பாயிண்ட் எல்லாத்துக்குமே இருந்தது. ஏன்னா இந்த சடங்கு அப்படிங்கும்போது இப்போ இதுதான் ட்ராக் அப்படிங்கும்போது சிலர் இந்த கல்யாணம் அப்படிங்கிறத சரி தாலி கட்டும்போது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த இதுவும் சடங்கு அப்படிங்கிற ஒரு ட்ராக்ல இருந்தாலும் அது ஒரு நல்ல டிஆர்பியை எடுத்திருக்காங்க. ஆனால் அதுக்கு இந்த வாரம், அதாவது இந்த வாரத்துக்கான டிஆர்பி அடுத்த வாரம் இல்லை, அப்போ பார்த்தீங்கன்னா டிஆர்பி அதிகரிக்கும். இதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, இந்த ப்ரெக்னன்சி ரிலேட்டடான ஒரு ட்விஸ்ட்டை வந்து ரிவீல் பண்ணுறாங்க இந்த இடத்துல. ஸோ அது வந்து நிச்சயமாக இன்னுமே பூஸ்டப் பண்ணும் அப்படிங்கிறது. ஸோ அந்த வைப்ரேஷன் கம்மிங் வீக்கோட டிஆர்பியில் இருக்கும், இன்னும் அதிகமாகும் அப்படிங்கிறது தான். சாரி, பேக்ரவுண்டில் பிரணவோட நாய்ஸ்க்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. இனிமேல் அப்படி தான் அவர் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கிறாரு அங்கங்கே. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஒரு சின்ன முன்னேற்றமாக இருந்தாலும் அதுக்கு வர வாரம் வந்து இன்னும் பெரிய முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறது தான் டிஆர்பியில். ஸோ ஹாப்பி தான் இல்லையா? பெரிய லெவலில் சீன்ஸ் இல்லைனாலும் இதை இந்த இதை மெயின்டைன் பண்ணது நிச்சயமாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.